வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. போத்தீஸ் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சென்னை போத்தீஸ் டி நகரில் இருக்கக்கூடிய பிரான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து இன்றைக்கி சூப்பரான அழகழகான சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் பார்த்துருக்கோம். சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டி நகர் பிரான்ச்சுக்குள்ளே நம்ம போகிறோம். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. உண்மையாகவே வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Buy one get one offer இருக்குது. பக்கத்தில் இந்த பாருங்கள், இந்த ரோலில் இருக்கிறது எல்லாமே ப்ளவுஸ், ஆரி ப்ளவுஸஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்லேருந்தே வந்து இருக்குது. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பை ஒன் கெட் ஒனில் இருக்கக்கூடிய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க எப்பயுமே போத்தீஸ் கலெக்ஷன்ஸ்னாலே உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம ஒன்று வாங்கினால் ஒன்று அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. கோயம்புத்தூர் போத்தீஸ்க்கும் சென்னை போத்தீஸ்க்கும் அப்படி என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லைங்க. அந்த எலிவேஷன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அஸ் யூஷுவல் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லாமே ஒரே மாதிரியான யூனிஃபார்ம். நம்ம இங்கே இருக்கிற போத்தீஸில் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பாருங்கள், நம்ம பார்க்கக்கூடிய சாரீ எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன் காம்போவில் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதெல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒன்று வாங்கினா ஒன்று. சென்னை மக்கள் கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா தான். உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோடு வந்துடும். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லேயும் இருக்குது, கலர்ஸ்லேயும் இருக்குது. அவங்க சொன்னாங்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்கிட்ட நாங்கள் கேட்டோம், போத்தீஸில் ரொம்ப நல்லாயிருக்கும் மேடம் அப்படின்னாங்க. ஓகே அப்படி சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சென்னை வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. உண்மையாகவே கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சாஃப்ட் சில்கில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவும் நமக்கு ஆஃபர்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு நல்லா சாஃப்ட் சில்க் சாரீஸு, குட்டி குட்டியான அழகழகான குட்டி புட்டாஸோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு போர்ஷனு. ரொம்ப அருமையான ஒரு சாரீ. இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ராமர் க்ரீனில் இருக்கக்கூடிய சாரீ, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஹாஃப் ப்ரைஸ் தான் வரும். ரெண்டு சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பாருங்கள், இதுவுமே நல்லா இருந்துச்சு. இது நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த போத்தீஸ்லலாம் பார்த்துருப்போம், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து என்ன பண்ணுறது, எதை எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து போன ஒரு நாளில் நிறைய இதை கவர் பண்ண முடியாது. அதனால் ஒரு வீடியோ மட்டும் கவர் பண்ணிவிட்டு ஓடி வந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். நான் ரீல்ஸ் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்களேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸ்குள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்காட்சிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அங்கே வச்சுருக்கிற யானை, அங்கே இருக்கக்கூடிய டெக்கரு டெக்கரேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை நான் ரீல்ஸ்க்காக தான் எடுத்திருந்தேன், வீடியோவில் கவர் பண்ணலை. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் போனேன். டைம் வேறு ஆகிடுச்சு. அதனால் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே சிங்கிள் ரேட்டில் வந்துடும், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நல்ல ஒரு ப்ரைடல் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கலர் கா காம்பினேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலர்ஸும் வந்து இருக்குது. சரிங்களா? கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கான்ட்ராஸ்டான ப்ளவுஸே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் நான் எல்லாமே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இது இதெல்லாமே நம்ம சென்னையில் சென்னையில் டி நகரில் இருக்கக்கூடிய போத்தீஸ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ரேக் ஃபுல்லாகவே இதே கலெக்ஷன்ஸ் தான். அடுத்து நான் சொல்கிற சொன்னேன் இல்லையா, ஆரி ஒர்க்கில் நான் சொன்னேன் இல்லையா, அது அந்த ப்ளவுஸுமே வந்து நம்ம பா கவர் பண்ணிடலாம், சாரியே காமிக்கிறதுக்கு டைம் வேறு ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸையும் நான் கவர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம போத்தீஸ்லேருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதுதாங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸு. செம்ம கிராண்டாக ஆரி ஒர்க் போட்டே வச்சுருக்காங்க. இதை நீங்கள் வாங்கி ஸ்டிச்சு மட்டும் பண்ணால் போதும், ஆரி போடுற வேலையே மிச்சம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா. அதாவது மினிமம் நீங்கள் செவன் ஹண்ட்ரட்லேருந்தே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து நல்ல ஒர்க்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் எடுத்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. அவ்வளோ அழகாக ஆரி ஒர்க் போட்டு ரெடியாக வச் வந்து வச்சுருக்காங்க. பீட்ஸ் எல்லாம் கூட வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மூணாயிரத்தி அறநூற்றி அஞ்சு ரூபா. ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ், நீங்கள் சாரீ கொண்டு வந்து மேட்ச் பண்ணி கூட வந்து எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம அடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். இதெல்லாமே எயிட் ஹண்ட்ரட் சம்திங் தான். செம்ம சூப்பரான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் இது எல்லாமே. எல்லாமே ரெடி டு ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.